அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உட்கட்சி பூசல்கள் ஏற்பட்ட நிலையில் அதன் பிறகு பொதுச் செயலாளராக EDAPADI PALANISAMY நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக தீர்ப்பு வெளிவந்தது. இந்த நிலையில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுப்பதை எதிர்த்து புகழேந்தி தாக்கல் செய்த மனுவை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று தற்போது டெல்லி உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது நீதிமன்ற தீர்ப்பை தேர்தல் ஆணையம் அமல்படுத்தாமல் இருப்பதாக கூறி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் புகழேந்தி தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் தற்போது வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் முன்னதாக இரட்டை இலை சின்னம் தொடர்பாக EDAPADI PALANISAMY மற்றும் ஓ PANNERSELVAM ஆகியோர் தனித்தனியாக பதிலளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.